Hi friends, நான் Lakshmi. Welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான பாசிப்பருப்பு பாயசத்தோட தான் வந்திருக்கேன். எப்பயும் பண்ணுற மாதிரி இல்லாமல் இந்த ட்ரிக் யூஸ் பண்ணி பண்ணுங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக வரும். எப்படி பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட K H cutie channel ரெசிபியை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசியை வந்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். ஊற வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் போல் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு மூணு விசில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா வந்து குழஞ்சி வந்துடும். இதில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். எப்பயுமே ஸ்வீட்டுக்கு வந்து கொஞ்சம் உப்பு சேர்க்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பாசிப்பருப்பை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெல்லம் இதில் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுவே ரொம்ப கரெக்டாக இருக்கும். தித்திப்பு வந்து கம்மியாக வேணும்னா ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தூசி மண் இருந்துச்சுன்னா அதில் நல்லா வெல்லத்தை கரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து நான் வந்து கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பவுடர் இருந்தால் கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் வந்து தி நல்லா திக்கான பாலாக ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ நம்ம இதுக்கான முந்திரி திராட்சை வந்து வறுத்துடலாம். நெய் விட்டுட்டு நான் வந்து முந்திரி வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் திராட்சை வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முந்திரியும் தேங்காயும் நல்லா செவக்க வறுத்துட்டு இப்போ இதில் ஆட் பண்ணிக்கிற போகிறேன். அவ்வளோதான், பாயாசம் வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம வேக பருப்பு வேக வச்சு எடுக்கிறது மட்டும்தான் நேரம். மற்றபடி ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே இதை ரெடி பண்ணிடலாம். கெஸ்ட்டு வந்தால் சட்டு நமக்கு ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு சூப்பரான sweet recipe தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ஃபீட்பேக்கை கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டையும் கொடுங்க. Bye friends.